ஹலோ மக்களே, வணக்கம் and welcome back to my channel Kovai Karthick. So இன்றைக்கி இந்த வீடியோ எதை பற்றி இருக்க போகுது அப்படின்னா, தம்ப்நெயில் பார்த்துட்டு உள்ளே வந்துருப்பீங்க இல்லையா, ரேஷன் கடையில் பொங்கல் பொருட்களுக்கான டேட் இன்றைக்கி தான். ஸோ அதை வாங்குறதுக்கு நான் கிளம்பிட்டேன். ஸோ இதுதான் எனக்கு கொடுத்த டோக்கன். அதுக்கு முன்னாடி எங்கள் அப்பா உட்காந்துருக்காரு பாருங்க.
கண் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
ஆப்ரேஷன் பண்ணியாச்சு. சங்கரா கண் மருத்துவமனைக்கு கூட்டு போயிட்டு கண் ஆப்ரேஷன் பண்ணியாச்சு.
சூப்பராக இருக்கு. சூப்பராக இருக்கு.
இப்போ கண்ணு நல்லா தெரியுதான்.
ஓகே.
ஓகே.
ஒரு வழியாக ரேஷன் கடைக்கு வந்தாச்சு. ரேஷன் கடையில் வந்து கூட்டமே இல்லை தான். நேற்று வந்து நியூஸ் தமிழ் சேனலில் வந்து போட்டிருந்தாங்க, பொங்கல் பரிசு வாங்காமல் மக்கள் புறக்கணிப்புன்ட்டு. ஸோ அது உண்மைதான். ஏன்னா இன்றைக்கி வந்து நேற்று வாங்கின டோக்கன் மக்களே யாரும் வரலையாமா. கூட்டம் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அவங்களே கூவி கூவி கூப்பிட்றாங்க எல்லாத்துலேயும், யாரும் வாங்க வரமாட்டேங்கிறாங்க. ஸோ அது என்ன காரணம்னு தெரியல. 1000 ரூபா கொடுக்காதனாலையானும் தெரியல. ஒரு வழியாக வாங்கிட்டு வந்தாச்சு ரேஷன் கடையிலேருந்து. என்னென்ன வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பொங்கல் இலவச வேஷ்டி சேலை கொடுத்தாங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரே கலர் தான். கலர் வந்து மாற்றம் எதுவும் இல்லை, பச்சையும் ப்ளூவும் கலந்த மாதிரி. ஸோ நல்லாயிருக்கு வேஷ்டி சேலை. அப்புறம் வந்து 1 கிலோ சர்க்கரை, 1 கிலோ பச்சரிசி கொடுத்தாங்க. இது பார்த்திங்கன்னா நாங்கள் கடையில் வாங்கினது தலகாணி, 2 தலகாணி வந்து வாங்கிட்டு வந்தேன். ஓகே, கரும்பு கொடுத்தாங்க. கரும்பு நான் வாங்கலை, ஏன்னா எங்கள் வீட்டில் கரும்பு அது வாங்கினா யாரும் சாப்பிட மாட்டாங்க, அதனால் அது அப்படியே கிடக்கும். ஸோ அதனால் கரும்பு எடுக்கலை, வேணுங்கிறவங்க எடுத்துக்க போகிறாங்கன்னு சொல்லி விட்டுட்டு வந்துட்டேன். ஸோ இதுதான் இந்த வருஷத்தோட பொங்கல் பொருள். பட் என்னென்னா, ரேஷன் கடையில் வந்து ஒரு பகல் கொள்ளை நடக்குது தெரியுமா? உண்மையிலே உண்மையிலே அந்த அந்த ரேஷன் அந்த தராசில் வந்து டேர் வைக்கிறதே இல்லைம்மா.
ஆ.
30 கிராம் 20 கிராம் வந்து அவன் ஆன்லேயே வச்சுருக்கிறான். நான் என்ன பண்ணுவேன், இதெல்லாம் சண்டை போடக்கூடாது, போயிட்டு சண்டை போட்டுட்டு தான் இருந்தேன் ஒரு காலத்தில். அது வேஸ்ட். அதுக்கப்புறம் நம்மளை பகச்சுக்கிறாங்க. நான் போகும்போது மட்டும் அமுத்தி விட்டுக்குவேன் கரெக்டாக.
ம்.
நான் போகும்போது அமுத்தி விட்டுட்டு கரெக்டாக வாங்கிட்டு வந்துடுவேன். வேறு என்ன பண்ணுறது, உலகத்தோடு ஒத்து வாழணும் இல்லையா? ஸோ அதனால் ஓகே, இந்த வருஷம் பொங்கலோட பரிசு இதுதான். அடுத்த வருஷம் என்ன தராங்கன்னு பார்க்கலாம். Okay, bye, happy Pongal.
அப்படி சொல்லி அவங்க ஒன்றும் சொல்றது இல்லையா?
நான் எதுக்கு சொல்லுவாங்க, நான் நல்லா கேட்பேனா இல்லையா? அவ கேட்காத வரைக்கும் அவளுக்கு நல்லது. அந்த அக்கா கேட்காது.
கேட்டு கேட்டு சரி பண்ணி வச்சிருவியா?
நான் போயிட்டு ஜெராக்ஸ் மிஷினில் 40 30 கிராம் அதிகமாக தான் இருக்கும். நான் என்ன பண்ணுவேன்னா, நான் போகும்போது அதிகமாக இருந்துச்சுன்னா டபக்கு நான் ஜீரோ அமுத்திடுவேன். ஜீரோ அமுத்துனா முதல்ல இருந்து கணக்காகும்.
ஓ.
அதுக்கப்புறம் கேட்டான்னா அவனால வாங்கி வாங்கி விட்டுற வேண்டியதுதான். சண்டைக்கு போகக்கூடாது, வந்த சண்டையை விட மாட்டேன் நான். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.